இல்லை இன்ஜினில் பெட்ரோல் வண்டியில் தண்ணி வந்தால் எந்த ப்ராப்ளம் இல்லைண்ணா, மைலேஜ் கிடைக்கும், கணக்கு வச்சுக்கோங்க. டீசல் வண்டியில் மாதிரி தண்ணி வந்ததுன்னா ஹெட்லேயோ இன்ஜின்லேயோ ப்ராப்ளம். அது மூலம் வண்டி ஸ்டார்ட் ஆகிறதுக்கு லேட் ஆகும் டீசல் வண்டி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம போய் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஃப்ரண்டேஜ் தான் பார்ப்போம். ஒரு வண்டியில் நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரி ஃப்ரண்டேஜ் தான் பார்ப்போம். இந்த மாதிரி ஃப்ரண்டேஜ் பார்க்கும்போது வண்டி பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரு, இந்த ஒயிட் கலரு டாப்பு, இதெல்லாம் டிஃப்ரெண்ட் டச்சப் பண்ணியிருந்தாங்களோ அவங்க பெயிண்ட் ரீபெயிண்ட் அடிச்சிருந்தாலோ டிஃப்ரெண்ட் நல்லா தெரியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த வண்டி ஓகே, நல்லா கலர் கரெக்டாக இருக்குங்க. இந்த பானட் பெயிண்ட் அடிக்காம இந்த மர்க்கெட் மட்டும் பெயிண்ட் அடிச்சிருந்தாங்கன்னா இந்த மர்க்கெட்டோட பிரைட்னஸ் தெரியும். உங்களுக்கு சைலண்ட் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, சைலண்ட் கரெக்டாக பார்த்தே வந்தா டிஃப்ரெண்ட் தெரியும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் தெரியும். டிஃப்ரெண்ட் தெரியாத வண்டி டச்சப் பண்ணிக்கிறாங்கன்னு அர்த்தங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஃபுல்